ஹாய் ராஜ்நெட் வியூவர்ஸ், என் பேர் வர்ஷா. vetrivel படத்தில் ஒன் ஆஃப் the ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் வந்து என் பேர் சுபா, ஒரு காலேஜ் கோயிங் கேர்ளாக பண்ணியிருக்கேன். அண்ட் லவ், ஒரு யங்ஸ்டர்ஸ் லவ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் அப்போது லவ்வில் வந்து நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பேன். பட் வீட்டில் வந்து ஒரு கொஞ்சம் அமைதியாக, ஒரு நார்மல், ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி கேரக்டர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு, ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்குது. ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ்னு சொல்ல எல்லாம் இருக்குது. தம்பிராமையா சார் Comedy இருக்குது. ஆக்சுவலி படத்தில் ஃபுல் நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்க கூட நடித்தது எனக்கு ஒரு லக்குன்னு சொல்லலாம். அண்ட் ப்ரெஷர் இருக்கும் இல்லை, அவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிட்டு இருக்கோன்னு. பட் அந்த மாதிரி ஃபீல் பண்ண வைக்கல அவங்க. ஒரு எப்படி நீங்கள் பயப்படாதே, நார்மலாக பண்ண அந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்தாங்க. So actually very lucky and happy.
Hi, நான் நிகிலா விமல். நான் vetrivel படத்தோட ஹீரோயினாக பண்ணுறேன். இந்த படத்தில் என்னோடய கேரக்டர் நேம் வந்து லதா. ஒரு கேரக்டர் பற்றி சொல்லணும்னா ஒரு பக்கா வில்லேஜ் கேர்ள், ஒரு வந்து ஒரு பாவமாக ஒரு ஃபேமிலிக்குள்ளே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பொண்ணு. ரொம்ப அமைதியாக, எந்த விஷயத்துக்கும் வேறு எந்த விஷயத்திலும் படாமல் அப்படி ஒரு சைலண்ட்டாக ஒரு பொண்ணு. அவரோட ஒய்ஃப் கேரக்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ஒரு வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கணுமோ, ஒரு ஒய்ஃப் எப்படி இருக்கணுமோ, ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு மருமகளாக எப்படி இருக்கணுமோ அதெல்லாம் இருக்குது இந்த படத்தில். இது ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஃபுல் ஒரு ஃபேமிலி, ஒரு 3-4 ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற கதை இது. vetrivel படத்தை பற்றி சொல்லணும்னா இதுதான் சொல்லணும். ஏன்னா அதில் வந்து சசி சார் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. சசி சார் அதை ஹீரோ அப்படின்னு சொல்கிறத விட ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. நானும் ஒரு மாதிரி ஒரு character. Prabhu sir, Miya George, Ilavarasi sir, Renuka madam, Vijay madam, Anand தம்பி கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அனந்த் சொல்லி ஒரு பையன், அவனும் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு கேரக்டராக இருப்பாங்க இந்த படத்தில். அதுதான் இந்த படத்தோட இந்த ஸ்கிரிப்டோட ப்ளஸ் அப்படின்னு சொல்லணும்னா வந்து எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஒரு சும்மா வந்து போகிற மாதிரி யாருமே கிடையாது. ஒரு இப்போல்லாம் பார்த்தோன்னா படங்கள் அப்படி நிறைய அம்மா கேரக்டர்ஸ், அப்பா கேரக்டர்ஸ்னெல்லாம் வரும்போது சும்மா தேவையில்லாமல் இருக்கும். ஆனால் அது இல்லை, இந்த படத்தில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கேரக்டர்ஸும் ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறாங்க. அதுதான் இந்த படத்தோட ப்ளஸ்.
எதுக்காக இப்போ தேட்டரில் எவ்வளோ 40 ஸ்க்ரீனில் ஓடுது. சென்னை நகரில் இது வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்குது. வசூலில் மிகப்பெரிய சாதனை படுத்திடு. மலேசியாவில் எத்தனை அதான் அண்ணே உள்ள நுழைய முடியலன்னு மாலிக் வந்து சொல்கிறாரு. அண்ணே உள்ள நுழைய முடியல, ரெண்டு படத்தையும் ஒரே படத்தில் எடுத்துட்டேனேன்றார். எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல் ரொம்பது. என்னன்னா இப்போ 120 ரூபா 80 ரூபா கொடுத்து ஜனங்க படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாதாரண வெற்றி இல்லை.
மதுரையில் கேட்டால் 4.5 கோடி தாண்டிச்சு 3 நாள்லன்றாங்க. திருச்சியில் கேட்டால் 4.25 கோடி வந்துடுச்சுன்றாங்க. கோயம்புத்தூரில் கேட்டால் 6 கோடி தொட்டிச்சுன்றாங்க. செங்கல்பட்டில் இருக்கிற 50 தேட்டர்னா 49 தேட்டர் துட்டு கொடுத்து போடுறேன்றாங்க. ஒரு தேட்டர் கொடுக்க மாட்டேன்றாங்க. என்ன நடக்குதுங்க? நீ தேட்டர் ஓனர்களே நடத்தினா சினிமா நல்லா இருக்கும் சார். இல்லை, அதாவது விஜய் ரசிகர்கள்லாம் என்னை மன்னிக்கணும், நான் கொடுக்கலன்றது, நான் கொடுக்க தயாராக அவங்க வாங்கலை.